தெற்கு தச காத்து தேடி வந்து வீச பத்து வகை பாட்டு நான் எடுத்து பாட எப்பவும் நீ எனக்கு என் உசுர.
ஜல்லிக்கட்டு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அத்தனூர்பட்டி பகுதியில் நம்மளுடைய பாகுபலி குரூப்ஸ் காளை மருது, அந்த காளைகிட்ட அந்த காளையுடைய அந்த காளையோட உரிமையாளர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். ஆஹ் உன் பேர் என்ன குட்டி?
என் பேர் கௌதம்.
கௌதம். எவ்வளோ நாளாக இந்த காளையை வளர்த்துட்டு இருக்கீங்க?
வருஷம்.
நாலு வருஷம் பக்கமாக இருக்கும்.
நாலு வருஷமா வளர்த்துட்டு இருக்கிறேன். ஆஹ் இந்த காளையை எந்தெந்த வாடியில் அவுத்துருக்கீங்க?
ஆனால் அவனியாபுரம், அப்புறம் முள்ளுக்குறிச்சா, அப்புறம் பள்ளியாபுரம்,
ஆ. ஆ. ஆ.
கள்ளப்பட்டி,
கள்ளப்பட்டி, பெரம்பலூர், இது மாதிரி பக்கமாக
நிறைய மாவட்டத்தில் போய் அவுத்துருக்கீங்க. உனக்கு
தருமபுரி.
தருமபுரி, இது மாதிரிலாம் விட்டுருங்க.
உனக்கு பிடிச்ச வாடிவாசல், இத்தனை வாடிவாசல் அவுத்துருக்கல, பிடிச்ச வாடிவாசல் எந்த வாடிவாசல் சொல்லுவ?
ஆ. நான் அவனியாபுரம், அப்புறம் தருமபுரி.
அவனியாபுரம், தருமபுரி. சரி சரி. இந்த காலையில் உனக்கு பிடிச்ச குணாதிசயம் என்ன? இந்த விஷயம் எனக்கு பிடிக்கும் இந்த காலையில அப்படின்னா?
நீசலையும் ஓடிச்சுன்னா என்ன சொல்கிறது, எங்கள் முன்னெல்லாம் கூப்பிட்டா திரும்பி பார்க்கும், நல்லா ஜா எப்படி ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுவோம்.
ஆ. சரி, ரைட் ரைட் ரைட். இந்த காளைக்கு யார் பேர் வச்சது?
எங்கள் அப்பா தான்.
உங்க அப்பா தான் வச்சாரு.
ஆ.
ஆ. இந்த ஆ சொல்லு பேசு.
நான் அந்த மா நான் அந்த மாடு எங்களையும் பாய்ஞ்சிருக்கு, எங்கள் அண்ணனை கூட பாய்ஞ்சு வந்திருக்கு.
ஆ.
நாங்கள் அப்பயும் நாங்கள் வளர்த்திட்டு இருக்கோண்ணா.
ஆ. ஏன் அந்த அளவுக்கு இந்த மாட்டு மேல ஒரு பிரியம்?
ஒரு நம்பிக்கை தான்.
நான் மாடு நம்பிக்கை தான் கடைசி வரையும் நம்ம கூட இருக்கணும்.
மாடு மாடு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு மாடு.
ஆ.
அதனால் விற்கிறதுக்கு மனசு வரல. சரி, வாடி வாசல் போடலாலும் சரி, கட்டுத்துல இருக்கட்டும் ஒரு காலன்னு பேர். அதனால்
பரவாயில்ல பரவாயில்ல.
கண்ணுக்குட்டியே வந்து வாங்கிட்டு வந்தேன் நான். சின்ன வயசுல பாசமாக வளர்த்திட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு அஞ்சு வேடிக்கை அடைச்சிது.
ம்.
ஒரு ஒரு பத்து பத்து அடி அடிச்சிருப்போம்.
ம்.
அடிச்சு மதுரை அவனியாபுரம் போணுச்சு.
ம்.
அப்புறம் இங்கே சிங்கிபுரம் போணுச்சு, உள்ளிபுரம் போணுச்சு, தருமபுரி போணுச்சு, கள்ளப்பட்டி போணுச்சு.
ம்.
எல்லாம் ஒரு அஞ்சு வாடி போயிருக்குது.
இந்த மாடு பாஞ்சிருச்சுன்னு உங்களை உங்க தம்பி உங்களை தான் சொன்னார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எங்களை பாஞ்சுதுண்ணா.
ஆ, என்ன நினைச்சீங்க அந்த மாடு பாஞ்சதுக்கு அப்புறம்?
நான் ஒன்றும் நினைக்கல, சரி பாஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் நினைக்கல.
ஆ. ஆ.
சரி கட்டுத்தில் இருக்கட்டும், இருந்தாலும் கட்டுத்தில் இருக்கட்டும், மாடு வீட்டில் விற்கிறேன்ட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
நான் ஒத்துக்கல. சரி என்ன தான் பாஞ்சாலும் பிடிச்சாலும் சரி வீட்டில் கட்டுத்தில் இருக்கட்டும். எங்கள் தாத்தா பிடிச்சி கட்டுவார், நான் கொஞ்சம் பிடிக்க மாட்டேன்.
ஆ.
அவங்க பிடிச்சி கட்டுவாங்க, மேய்ப்பாங்க, பிடிப்பாங்க, பிடிச்சி கட்டுவாங்க. அவ்வளோதாண்ணா.
இந்த வாடிக்கு பிடிச்சிட்டு போகல, அப்ப இந்த மாடு எப்படி வரும்?
ம் அப் அப்போல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சா வந்துடுது. இவங்க தான் நம்ம குழந்த மாதிரி வந்துடுது, இவங்க தான் நம்ம ஆளுங்க தான் சொல்லிட்டு வந்துடுது.
குழந்த மாதிரி. ஆ. ஆ. அதான் புரியுது.
ஆ புரியுது. வீட்டில் இருக்கிற பிடிச்சா வந்துடும்.
ஆ.
எங்கள் இப்போ பழைய பொறுத்து எங்கள் பாப்பா கூப்பிட்டு போனோம், நல்லா வந்தது.
ஆ.
அப்படின்னு சொல்ல வீர தமிழ்ச்சி நவுத்தோம்.
சரி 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 சரி. இது சரி சரி. இது வரைக்கும் இந்த மாடு வாங்கின பெரிய ப்ரைஸ்னா இது இந்த இந்த ஊரில் நல்ல ப்ரைஸ் போட்டாங்கன்னா அப்படின்னா?
மதுரை அவனே போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மிக்சி, போனி, மெத்தை, சாப்பாட்டு கேரியரு எல்லாம் ஓரளவுக்கு ப்ரைஸ் போட்டுக்கிறாங்க. அப்புறம் பழையபுரத்தில் பார்த்தா ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டாங்க.
ஆ பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
வளர்த்தணும் ஒரு நம்பிக்கை.
ஆ ம் ஆ
இன்னும் இது பராமரிச்சுட்டே இருக்கணும். இன்னும் ஒரு கன்றுக்குட்டியும் பிடிக்கணும், வளர்த்தணும். இன்னும் ஒரு பரும
ஜல்லிக்கட்டுல எப்படி ஈர்ப்பு வந்தது? ஜல்லிக்கட்டுக்குள்ள நம்ம வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி வந்தது?
ஈர்ப்புனா இந்த மாதிரி இந்த மாடு வளர்த்துறாங்க, பிடிக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆ பா
அதை பார்த்து போனால் அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ
அதனால் அப்புறம் உடனே அப்புறம் கன்றுக்குட்டி பிடிச்சிருந்தா அப்புறம் வளர்த்தனேன். இப்போ இந்த இந்த வருஷத்தோட அஞ்சு வருஷம் ஆகுது என் கைக்கு வந்து, அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ சரி. எனக்கே இந்த ஜல்லிக்கட்டு வந்து உனக்கு பிடிக்காம போயிருக்கா, இந்த சூழ்நிலை வேணாம் அப்படின்னு?
பாரம்பரியமான வந்துட்டு எப்பவுமே பிடிக்காம போனதில்லை.
ஆ
சப்போஸ் அமௌண்ட்டு தேவைங்கன்னா, அமௌண்ட் இல்லைன்னா நம்ம போக மாட்டோம், அடுத்த வருஷம் அவுத்துலாம் விட்டுருவேன், அடுத்த வீதிக்கு அவுத்துலாம் விட்டுருவேன், அவ்வளோதான்.
ம் ம்
என் பேர் புவனேஸ்வரண்ணே. பக்கத்து காடு தான் என் காடு. ஜல்லிக்கட்டுனா மருதுன்னு காளை இருக்குது, அது பார்த்துட்டு நாங்கள் பேசிகிட்ருக்கோம். அது ஜெயிச்சுட்டு தான் வரும், தோல்வியே கிடையாது இதுக்கு. ஓ ஜல்லிக்கட்டு காளை நானும் வாங்கணும்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கேன். இது பார்த்துட்டு.
சரி சரி சரி.
ம்.
எவ்வளோ அந்த காளையை வந்து எவ்வளோ வருஷமா நீ பார்த்துட்டு இருக்க?
நான் அஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கேண்ணே. ஆ ஆ சின்ன வயசு ஆர்வம் இருக்குது.
அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கிற. இந்த காளையை பார்த்தா உனக்கு ஜல்லிக்கட்டு காளை வாங்கின ஆர்வம் வந்திருக்கு. ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இதுக்கிட்டேயும் வருவேன், பக்கத்து காடு தான், வந்து பார்ப்பேன். ம்.
ஏதோ ஒரு ஜல்லிக்கட்டு வந்திருக்கீங்களா இது வரைக்கும்?
வந்திருக்கேண்ணே.
வந்திருக்கு. ஆ சரி.
ஆ வந்திருக்கேண்ணே.
பேர் கோகுல்ண்ணா.
ம்
நான் அத்தனூர்பட்டிண்ணா.
பேசுறா.
காளை வளர்த்துறது எங்கள் மச்சான் தான் வளர்த்துறாரு.
ம்
மருதுனாவே எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா. அதான் சுற்று வட்டாரத்துல எல்லாத்துக்கும் தெரியும். காளை கருப்பு காளைனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
சரி ரைட் ரைட்ண்ணே. ஜல்லிக்கட்டு இது வரைக்கும் வந்திருக்கீங்களா?
ஆ வந்துருக்கேண்ணா.
வந்திருக்கீங்க. என்ன எந்த ஜல்லிக்கட்டு வந்திருக்கீங்க?
பழனியாபுரம்.
பழனி அப்படி ஜல்லிக்கட்டு காளை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ.
இல்லை, காளை கூட வந்துருக்கேண்ணா.
சரி ரைட் ரைட்டு. ஜல்லிக்கட்டு நீங்கள் ஏதாவது காளை வளர்த்தணும் அந்த மாதிரி ஏதோ இருக்கு இருக்கு.
ஆசை இருக்குதுண்ணா. ஆ இருக்குதுண்ணா.
சரி ரைட் ஓகே. ஜல்லிக்கட்டு வரலாற்றில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் தான் அந்த மருதுங்கிற பேர்லாம் கேள்விப்பட முடியும். மருதுங்கிறது ஒரு வீரத்தினுடைய பேருன்னு கூட சொல்லலாம். மருது சகோதரர்கள் அது வந்து ஒரு கேஸ்ட் நேம்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை கேஸ்ட்டாக பார்க்காம ஒரு தமிழரோட பாரம்பரியமாக தமிழரோட உணர்வாக அதை மதித்து நாங்கள் அந்த காளைக்கு வந்து மருதுங்கிற பேர் வச்சுருக்கோம். இது வந்து நினைப்பாங்க, ஓ மருதுங்கிறதுனால இவங்க இந்த கேட்டகரியாக இருப்பாங்களா, இந்த கேஸ்டாக இருப்பாங்களா, இந்த சாதியாக இருப்பாங்கன்னா அந்த மாதிரி இல்லை. இல்லை, நாங்கள் அந்த வீரத்தை தான் மதிக்கிறோம். அவங்களுடைய அந்த வீரம், அந்த போர் குணம், அதை தான் மதிக்கிறோம். அதனால இந்த எங்க இந்த சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி வட்டத்தில் அத்தனூர்பட்டி கிராமத்தில் இந்த மருதுங்கிற காளை வளர்த்துறாங்க. எங்க இப்போ செட்டுக்குள்ள இது ஒரு பெருமை. இந்த பேர் வச்சதில் நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.